போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் வீட்டை புகைப்படம் எடுத்த மர்ம நபர் யார் என்பது குறித்து மத்திய போதைப்பொருள் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் முரளி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். முரளி, இது தொடர்பான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
போதைப்பொருள் விவகாரத்தில் ஜாஃபர் சாதிக்கின் தாய் மற்றும் உறவினரிடம் விசாரணை மேற்கொள்ள இருப்பதாக மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி டெல்லியில் மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த விவகாரத்தில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் வரை இவர்கள் போதைப் பொருட்களை விற்பனை செய்தது தெரிய வந்தது. இதனையடுத்து டெல்லியில் கைது செய்யப்பட்ட மூன்று நபர்களும் சென்னையை சேர்ந்த இரண்டு நபர் மற்றும் ஒருவர் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த நபர் என்பது தெரிய வந்தது. அவர்களிடம் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் விசாரணை நடத்தியதில் இதற்கெல்லாம் மூளையாக செயல்பட்டது திமுகவை சேர்ந்த ஜாஃபர் சாதிக் என்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து அந்த நபர்கள் மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டதை அடுத்து ஜாஃபர் சாதிக் மற்றும் அவருடைய சகோதரர்களான மைதீன் மற்றும் சலீம் ஆகிய மூன்று பேரும் தலைமறைவாகி இருக்கிறார்கள். இதனை அடுத்து சென்னை வந்த மத்திய போதைப் பொருள் அதிகாரிகள் ஜாஃபர் சாதிக்கின் வீட்டை சீல் வைத்து சென்றது மட்டுமில்லாமல் வெளி வெளிநாட்டிற்கு தப்பி செல்லாமல் இருப்பதற்காக லுக் அவுட் நோட்டீஸும் வழங்கி இருக்கிறார்கள். இந்த நிலையில் தொடர்ச்சியாக தலைமறைவாக இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக்கை தேடும் பணியில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தீவிரமாக இறங்கி வரக்கூடிய சூழ்நிலையில் நேற்று மாலை ஜாஃபர் சாதிக்கின் வீட்டிற்கு ஜாஃபர் சாதிக்கின் தாய் மற்றும் உறவினர் ஒருவர் சீல் வைத்த இடத்தை புகைப்படம் எடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இவரது வீட்டில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஏற்கனவே சீல் வைத்து சென்றது மட்டுமில்லாமல் சிசிடிவி காட்சிகளையும் கைப்பற்றியிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த தகவல் தெரிய வரவே அவருடைய தாய் மற்றும் உறவினர் ஒருவரோடு ஆட்டோவில் வந்து இந்த புகைப்படத்தை எடுத்து சென்றது தெரிய வந்திருக்கிறது. மேலும் அவருடைய தாய் மற்றும் உறவினரிடம் தற்போது விசாரணை நடத்த இருப்பதாக மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி முரளி.